Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். operation rising lion இதோடைய நான்கு வீடியோஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ ஸ்பெசிஃபிக்காக ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். இதே ஆப்ரேஷனில் இஸ்ரேல் டார்கெட் பண்ணதில் ரொம்ப முக்கியமானது அவங்களுடைய ஈரானுடைய அணுசக்தி விஞ்ஞானிகள். அந்த அணுசக்தி விஞ்ஞானிகளில் டாப் ஒன்பது பேரை ஒரே நேரத்தில் இவங்க கொன்னுருக்காங்க இந்த ஆப்ரேஷனில். இது ஜென்ரலாக ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க எல்லாருமே, பட் இவங்க அதை சொல்லிட்டு தான் செய்கிறாங்க. இதற்கு முன்னாடியுமே அந்த மாதிரியான நிகழ்வுகள் இருக்குது. ஸோ இந்த ஆப்ரேஷனை இவங்களுடைய மொசாட், இவங்களுடைய விமானப்படை, இவங்களுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் எப்படி செஞ்சாங்க அப்படின்றதுக்கான ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் தான் இது. ரொம்ப டெப்த்தில் போய் பல நியூஸை ஒன்றா சேர்க்கும் போது தான் ரஃபாக நமக்கு ஒரு ஐடியா வருது என்னன்னு சொல்லிட்டு. பட் அவங்க டீக்ளாசிஃபை பண்ணுவாங்க. நமக்கு இருக்கக்கூடிய தகவல்களை வச்சு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போது முதல்ல அணுசக்தி விஞ்ஞானிகளை அவங்க பிரதமருக்கு இணையாக பாதுகாப்பு கொடுத்து ஈரான் வச்சுருக்காங்க. அவங்கள பாதுகாக்கிறது ஐஆர்ஜிசியோடைய அந்த ஹெட்டு, அவருக்கு மேலே இருக்கக்கூடிய அலி கமேனி அவர்களுடைய நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள். அந்த சித்தாந்தத்தை ரொம்ப ஊர்னவங்க. அவங்களுக்கு அலி கமேனி அவர்களுக்கு மிகவும் லாயலான ஆட்கள், அதிகாரிகள் மட்டும்தான் இந்த அணுசக்தி விஞ்ஞானிகள் கிட்டவே நெருங்க முடியும் அப்படின்ற செய்தி வருது. ஸோ ரொம்ப ஒரு க்ளோஸ்லி கார்டட் ஹை ப்ரொஃபைல் ஆட்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்றதை பாருங்க. ஃபர்ஸ்ட் மொசாடோடைய இன்டெலிஜென்ஸ் கேதரிங், அப்புறம் அதோட அனாலிசிஸ் என்ன இன்ட்டு வருது அப்படின்றதுல இன்றைக்கும் பல நவீன உலகங்கள், இன்னைக்கு நவீன உலகத்தில் என்னென்னமோ வந்திருக்குது. பட் இன்றைக்கும் மொசாட் ரொம்பவும் உறுதியாக நம்புறது ஹியூமன் இன்டெலிஜென்ஸ், மனிதர்களை வைத்து உளவாளிகளை வைத்து எடுக்கக்கூடிய உளவு தகவல்கள். இதில் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி எங்கே இருக்குது, இந்த விஞ்ஞானிகள் எங்கே தங்கியிருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் முக்கியமான ஆட்கள், இவங்க எத்தனை மணிக்கு போவாங்க, எப்போ திரும்ப வருவாங்க அப்படின்ற கம்ப்ளீட் மூமெண்ட்டை வருடக்கணக்காக இவங்க ட்ராக் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் இன்ஃபார்மர்ஸ், இஸ்ரே அதாவது ஈரான் அரசுக்கு எதிராக வெளியில் வந்த டிஃபெக்டர்ஸ் மற்றும் அண்டர் கவர் ஆப்ரேட்டிவ்ஸ், இவங்க எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஒரு நெட்வொர்க் எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ அந்த அரசுக்கு எதிராக யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்விக்கு சமூக வலைத்தளங்களை ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு அவங்க ஏய் இப்போ நீங்கள் இன்னார நீங்கள் உளவாளியாக மாற்றலாம் அப்படின்னு மொசாட் நினைக்கிறாங்கன்னா அதுக்கே தனியாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ணி நீங்கள் சமூக வலைத்தளங்களில் போடக்கூடிய பதிவுகள், நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸு எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியும். ஒரு நாட்டுடைய உளவுத்துறை நினச்சா நீங்கள் எப்படிப்பட்ட நபர், உங்களுடைய அரசியல் விருப்பு வெறுப்பு என்ன, சமய சார்பு விருப்பு வெறுப்பு என்ன, எல்லாத்தையுமே ப்ரொஃபைல் பண்ண முடியும். அந்த சோஷியல் மீடியா ப்ரொஃபைலை பேஸ் பண்ணி தான் இவங்க ஹியூமன் இன்டெலிஜென்ஸை கல்டிவேட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்னல் இன்டெலிஜென்ஸ். சிக்னல் இன்டெலிஜென்ஸில் இதுக்கு நம்ம இன்னும் கிரே ஏரியா தான், நமக்கு டெப்த் என்னன்றது தெரியல. பட் ஜென்ரலாக சொல்கிறேன், அந்த சயின்டிஸ்ட் போக வரக்கூடிய இடங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்லிங்க் சேட்டலைட்டுகள் உலகம் முழுக்க எல்லா நாடுகள் மேலேயுமே இருக்குது. ஆனால் எந்த அது ஒரு வியாபாரம் அப்படின்றதுனால எலான் மஸ்க்கு எந்த நாட்டில் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ, அந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்களோ, அப்போ மட்டும்தான் அந்த நாட்டுக்கு மேலே பறக்கக்கூடிய சேட்டலைட்ஸை ஆன் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ இந்தியா இது வரைக்கும் அலோவ் பண்ணல, இப்போ அலோவ் பண்ண போகிறோம். இந்தியாவுக்கு மேலே அந்த சேட்டலைட் வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஆனில் இருக்கும். இப்போது இந்த இடத்துல ஈரான் இன்டர்நெட் சேவையை துண்டிச்சாலும் இவங்க ஸ்டார்லிங்கை ஆன் பண்ணி வைக்கிறாங்க. ஸ்டார்லிங்கை ஆன் பண்ணி வைக்கும் பொழுது அந்த யார் யாரெல்லாம் ஸ்டார்லிங்க் தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்றத ஈரானால் சத்தியமாக கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா சேட்டலைட்டோட டைரெக்டாக லிங்க் ஆகக்கூடிய இன்டர்நெட். இப்போ இந்த இடத்துல ஹை ஆல்டிடியூட் பலூன்ஸு இந்த மாதிரியான இடங்களை வைத்து இவங்க டோட்டலாக அவங்க எங்கே மூவ் பண்ணுறாங்கன்றதை பக்காவாக கண்காணிச்சிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சைபர் இன்டெலிஜென்ஸ். இதில் இஸ்ரேலை பற்றி நம்ம சொல்லி தெரிஞ்சிக்க வேணாம். ஸ்டக்ஸ்நெட் அப்படின்ற ஒரு சைபர் தாக்குதலை இதுக்கு முன்னாடி இதே அணு உலைகள் பயன்படுத்தப்பட்ட கம்ப்யூட்டர் மேலே நடத்தி அந்த ஸ்டக்ஸ்நெக்ஸ்ட் அந்த மென்பொருளை பயன்படுத்தி இவங்க ஒரு சைபர் தாக்குதல் நடந்தாங்க. அதில் என்ன ஆச்சுன்னா, அந்த பிரீடர் ரியாக்டர் அப்படின்றது உங்களுக்கு ஒரு உச்சமான ஒரு இடத்துக்கு போகும், அதாவது ஒரு டெம்பரேச்சருக்கு கொண்டு போவோம். அதை அந்த டெம்பரேச்சர் ஒரு லெவலுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அதுக்கு மேலே போகக்கூடாதுன்ற சில நார்ம்ஸ் இருக்குது. ஆனால் இவங்க பண்ணதில் இந்த சாஃப்ட்வேரை அடித்து தூக்கி சைபர் அட்டாக் பண்ணி அந்த டெம்பரேச்சர் கட்டுக்கடங்காத அளவுக்கு போக வச்சு ஒரு ஐந்து வருடம் ஈரானுடைய அந்த அணு ஆயுத கனவை பின்னுக்கு தள்ளி எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ இந்த முறை இவங்க என்ன யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தெரியாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ப்ரெசிஷன் டார்கெட்டிங், இவங்க எப்படி டார்கெட் பண்ணுறாங்க, யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தோம். இவங்களுடைய எக்ஸ்பர்டீஸ், குறிப்பாக சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸு, நைட்டு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு தான் அவங்க எல்லா வேலையுமே பண்ணுறாங்க. ஸோ துல்லியமாக அவங்களுக்கு யார் தேவையோ அவங்கள மட்டும் தட்டி தூக்கக்கூடிய அந்த வல்லமை, அந்த எக்ஸ்பர்டீஸ் வந்து கடந்த ஐம்பது வருடங்களில் மொசாடுக்கு வேற எந்த உளவமைப்புக்குமே இல்லாத அந்த திறமையை அவங்க வளர்த்து வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அஹமத் ரேசா அப்படின்ற இந்த ஒரு குறிப்பிட்ட சயின்டிஸ்ட் ரொம்பவும் ஒரு ஹை செக்யூர்ட் லொக்கேஷன், கம்ப்ளீட்டாக அங்கே இன்டர்நெட் எல்லாம் ஜாம் பண்ணி வச்சுருக்காங்க, கனெக்ஷன் எதுவுமே கிடையாது, அவங்களோட இன்டர்னல் செக்யூர் கம்யூனிகேஷனில் தான் அவங்களால பேச முடியும். இதெல்லாம் தாண்டி அவங்க இந்த இடத்துல இருக்கிறாங்க, அந்த அணு விஞ்ஞானி இந்த பெட்ரூமில் இருக்கிறான்ற அளவுக்கு இவங்க தகவல் தெரியுதுன்னா இவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் கேப்பபிலிட்டி எந்த அளவுக்குன்றதை பாருங்க. அடுத்தது நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மொபைல், அந்த மொபைலை நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய கேமரா, நம்ம எடுக்கக்கூடிய செல்ஃபி, நம்ம அப்லோட் பண்ணக்கூடியது, ஃபேஸ் ரெகக்னேஷன். இன்றைக்கி ஃபேஸ் ரெகக்னேஷனில் தான் நம்ம மொபைலை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபேஸ் ரெகக்னேஷனையும் ரொம்ப தெள்ளந்தெளிவாக இவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அணுசக்தி விஞ்ஞானிகள் ஆண்ட்ராய்டில் போய் செல்ஃபி எடுப்பாங்கன்னா கிடையாது, பட் அவங்க ஃபேஸ் எங்கேயோ ஒரு சிசிடிவியில் ஏதோ ஒரு இடத்துல கண்காணிக்கப்படுது. அதாவது ஈரானுடைய இன்டர்னல் செக்யூரிட்டி சிஸ்டம்லேயே உங்களால் அந்த ஃபேஸை ரெகக்னைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட கேமரா அவங்க வைக்கிறாங்கன்னா அந்த கேமராவில் இருக்கக்கூடிய டேட்டா ஏதோ ஒரு சர்வருக்கு போகுது. அது சைனாவில் இருக்கலாம், இந்தியாவில் இருக்கலாம், எங்கேயா இருக்கலாம். அந்த போகக்கூடிய சர்வர் அவங்களால ஹேக் பண்ண முடியும். அங்கே லோக்கலாக ஸ்டோர் ஆகிருக்கக்கூடிய அந்த இன்டர்நெட் டிவைஸ், அதாவது கேமராவில் இருக்கக்கூடிய மெமரி சிசிடிவியில், அதையும் இவங்களால் ஹேக் பண்ண முடியும். இந்த இடத்துல ஈரானுடைய சிசிடிவி கேமரா நெட்வொர்க்குக்கு உள்ளே போய் இவங்க யார் யாருன்றதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அந்த புகைப்படம் கரெக்டாக இன்னார் அப்படின்றத பக்கா பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி இவங்க அனுப்பின ட்ரோன், இவங்க அனுப்பின இதில் அந்த படம் வந்து மேப் ஆயிருக்கு. ஸோ யாரை நோக்கி போகணும் அப்படின்றது அந்த ட்ரோனுக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டெக்னாலஜி எக்ஸ்பர்டீஸ். ரெண்டாயிரத்தி இருபதில் இவங்க வந்து ஒரு அசாசினேஷன் ஒன்று பண்ணாங்க. மொஷின் ஃபக்ரிசாதா அப்படின்ற ஒரு சீனியர் சயின்டிஸ்ட், ஈரானுடைய சீனியர் சயின்டிஸ்ட்டு. அந்த சீனியர் சயின்டிஸ்ட் தன்னுடைய பாதுகாவலர் புடைசூழ ஒரு காரில் வந்துக்கிட்டே இருக்கார். அந்த கார் ஒரு டேர்னிங்க்கு வருது. இது எல்லாமே ஈரானுக்குள்ள தெஹ்ரானில் நடக்குது, தலைநகரத்தில் நடக்குது. அந்த டேர்னிங் வரும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெஷின் கன் பர்ஸ்ட், ஒரு ஒரு டன் எடையுள்ள ஒரு மெஷின் கன்னை பார்ட் பார்ட்டாக பிரித்து ஈரானுக்குள்ளே கொண்டு வந்து அதை மீண்டும் அசம்பிள் பண்ணி அதை ஒரு கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ணி அந்த கம்ப்யூட்டருக்கு ஏஐ தொழில்நுட்பம் மூலியமா இஸ்ரேலில் உட்காந்து எந்த வண்டியை டார்கெட் பண்ணணும், எந்த விண்டோவை டார்கெட் பண்ணணுன்ற அளவுக்கு துல்லியமாக அனலைஸ் பண்ணி அந்த ஏஐக்கு ட்ரெயின் பண்ணி செயற்கை நுண்ணறிவு மூலியமாக ஆளே இல்லாமல் அந்த துப்பாக்கி தன் பக்கம் திரும்பி, அந்த காரை பக்கம் திரும்பி, அதில் ரெண்டு பயணிகள் இருந்தாங்க, விஞ்ஞானியும் இருந்தார், அவங்க மனைவியும் இருந்தாங்க. அவங்க மனைவி உயிரிழக்கல, அந்த விஞ்ஞானியை மட்டும் ஒரு பத்து குண்டு நெஞ்சில் போகிற மாதிரி, அந்த உடம்புல போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா துல்லியமாக அடித்து அந்த புல்லட் ப்ரூஃபே போட்டு வந்தாலும் அந்த புல்லட் ப்ரூஃபும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷன் கிடையாது, அது ஒரு தடுப்பு. நீங்கள் திரும்ப திரும்ப அந்த புல்லட் ப்ரூஃப் ஒரே இடத்துல சுட்டீங்க அப்படின்னா அந்த புல்லட் ப்ரூஃப் விட்டுரும், அதை தாண்டி அது வந்து உங்களோட புல்லட் அப்படின்றது உள்ளே வந்துடும். அந்த அளவுக்கான எக்ஸ்பர்டீஸ் வந்து இவங்ககிட்ட இருக்குது. இந்த இடத்துலையுமே சின்ன சின்ன ட்ரோன்ஸை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்கன்ற செய்திகள் வந்து இப்போ வருது. இப்போது என்னென்னலாம் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ் எடுத்துகிட்டு போனது, குண்டு போட்டது, மிசைல்ஸ் யூஸ் பண்ணது, பாப்பி மிசைல்ஸ் யூஸ் பண்ணது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ட்ரோன்ஸ், காமிகாசி ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் சிறு ரக ட்ரோன்ஸ், அதாவது வெறும் ஒரு ஐநூறு கிலோ ஐநூறு கிராம் அளவுக்கான இல்லை இரநூத்தம்பது கிராம் அளவுக்கான எக்ஸ்ப்ளோசிவை ஒரு ஒரு ரெண்டு மூணு மனிதர்களை கொல்ற அளவுக்கு, ஒரு கிரனேட் வெடிச்சா என்ன மாதிரி எஃபெக்ட் இருக்குமோ அந்த மாதிரியான அம்யூனிஷன்ஸை யூஸ் பண்ணிருக்காங்க. பிஜிஎம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ப்ரெஷன் கைடட் மிசைல்ஸ் மியூனிஷன்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஐ அசிஸ்டட் ரொபோட்டிக்ஸ், முதல் முறையாக ரொபோட்டிக்ஸையும் பயன்படுத்திருக்கிறாங்க இந்த இடத்துல. சில விஞ்ஞானிகள் ஈரான் ஒன்றும் ஓப்பனாக சொல்லலை, பட் அங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க உடல்கள் இன்டாக்டாக இருக்குது, ஒரு சில இடங்கள்ல குண்டு காயங்கள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல இவங்க ஸ்னைப்பரை வச்செல்லாம் பண்ணலை, ஏஐ யூஸ் பண்ணி அந்த துப்பாக்கியை ட்ரோன்லேருந்தே இயக்கி இயக்கி இயக்கியிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்புறம் சைபர் வெப்பன்ஸ், சைபர் வெப்பன்ஸ் அவங்க சிஸ்டத்தை கன்ஃபியூஸ் பண்ணி அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தற்காலிகமாக இவங்களோட விமானம் வரும்போது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அளவுக்கு கொலாப்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கான இதை அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபேஷியல் டேட்டா எவ்வளோ முக்கியம் அப்படின்றத பாருங்கள். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய ஃபேஷியல் டேட்டா, உலகத்தில் இருக்கக்கூடிய அநேக மக்களுடைய ஃபேஷியல் டேட்டா இந்த நாடுகள்கிட்ட இருக்குது. எல்லா நாடுகளுடைய உளவுத்துறையும் நினச்சா அவங்க வந்து பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜியை வளர்த்துட்டாங்க அவங்க. அதே மாதிரி சர்விலன்ஸ் அண்ட் ட்ராக்கிங், இப்போ சயின்டிஸ்டோடைய ரூட், இப்போ ஜெப்காரி அப்படின்ற அந்த சயின்டிஸ்ட் அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கான்ஃபரன்சஸ் அட்டன் பண்ணியிருக்கிறாரு. அவர் ஒரு யூனிவர்சிட்டிக்கு போயிருக்காரு. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இவங்க எடுத்திருக்கிறாங்க, மேப் பண்ணுறாங்க வச்சு. இது எல்லாத்தையும் இயக்கக்கூடியது கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர். அது அசர்பைஜானில் இருந்ததா, இல்லை துருக்கியில் இருந்ததா, இல்லை சிரியாவில் இருந்ததா, இஸ்ரேலில் இருந்ததான்னு எங்கேயும் யாருக்குமே தெரியாது. அது அவங்க சொல்லவும் போகிறது கிடையாது. பட் இவ்வளோ இன்ஃபர்மேஷனையும் கொண்டு வந்து ஒரு இப்போ இவங்க யாரை கொல்லணுன்றதை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, எங்கே இருக்கிறாங்கன்றதை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, எத்தனை மணிக்கு கொல்லணுன்றதை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, இப்போ எப்படி கொல்ல போகிறாங்க அப்படின்றதுல நீங்கள் இதை யோசிச்சு பாருங்க. இவங்களுடைய டீம்ஸ், ஸ்பெஷல் டீம்ஸ், சரிங்களா? இப்போ இவங்களுடைய ஸ்பெஷல் டீம்ஸு கிரவுண்டில் அங்கே இருக்கிறாங்க. ஏற்கனவே உளவாளிகள் அங்கே கிரவுண்டில் இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து விமானங்கள், போர் விமானங்கள் மற்றும் அவங்களுடைய ட்ரோன்ஸ், அந்த ட்ரோனுடைய பேஸ் ஸ்டெல்த்தா அங்கே இருக்கு. இவ்வளோத்தையும் கோஆர்டினேட் பண்ணி இத்தனை மணிக்கு இத்தனை நொடி பொழுதுல அக்யூரேட்டாக ஃபிக்ஸ் பண்ணி இவங்க அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கோஆர்டினேஷன், இவங்களுடைய ப்ராக்டிஸு இதெல்லாம் வந்து என்ன அப்படின்றது தெரியும். இதில் ஸ்பெஷல் ஆப்ரேஷன்ஸ், மொசாட்லேயே ஸ்பெஷல் ஆப்ரேஷன்ஸ் குரூப் ரெண்டு மூணு இருக்குது. வெளியில தெரியக்கூடிய ஒரு குரூப்போட பேர் மட்டும் சொல்றேன். சைரத் மத்கல் அப்படின்ற ஒரு குரூப் இருக்கு. ரொம்பவும் ஸ்பெஷலைஸ்டான இஸ்ரேலுடைய ஒரு எலைட் யூனிட் தான். ஷைத்தத் தேர்ட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி ஷயத் மத்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷயத் சைத்தத் தேர்ட்டீன் அமைப்பு தான் கிரவுண்ட் பேஸ்டு ப்ரிப்பரேட்டரி மிஷன். எக்யூப்மெண்ட்ஸை உள்ளே கொண்டு போகிறது, அதை திரும்ப போய் அசம்பிள் பண்ணுறது. இவங்கெல்லாம் வெறும் ஜஸ்ட் கமாண்டோக்கள் மட்டும் கிடையாது, இவங்களெல்லாம் தொழில்நுட்ப வல்லுநர்கள். ஒரு ட்ரோனை பிரித்து திரும்ப போய் நீங்கள் அசம்பிள் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு டன் மிஷின் கன்னை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஆட்டோமேட்டட் ரோபோவோட நீங்கள் வச்சு நீங்கள் ஏஐ மூலியமாக ஃபயர் பண்ணுறீங்கன்னா அதை அசம்பிள் பண்ணக்கூடிய திறனுமே வேணும். ஸோ இந்த இடத்துலையும் இவங்களுடைய இந்த ஒரு ஸ்பெஷல் எலைட் ஃபோர்ஸஸ் அமைப்பு, எலைட் யூனிட் அமைப்பு ஷைத்தத் தேர்ட்டீன் ஷைத்தத் தேர்ட்டீன் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம ஒரு கிட்டத்தட்ட உறுதி செய்யலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு யூனிட் தான் அது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரொபோட்டிக்ஸு, இவங்களுடைய டெக்கு, டீப் டெக்னாலஜி, இஸ்ரேலோடைய ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை சேர்ந்த ஒரு வாலிபர், ஒரு ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு தான் இருக்கும். அவங்க டீப் டெக் பற்றி சொல்லும்போது எனக்கே அதை கேட்கவே கொஞ்சம் எனக்கு மிரட்சியாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜியில் ரொம்பவும் அதிகமாக யோசிக்கக்கூடிய ஆட்கள் இவங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க எக்யூப்மெண்ட்ஸ் எப்படி ஸ்மகிள் பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேலிருந்து இது எங்கேயோ ஆஸ்திரேலியா போன்ற ஏதோ ஒரு நாடு, ரேண்டமாக ஏதோ ஒரு நாட்டுக்கு கொண்டு போய் அங்கிருந்து இஸ்ரேலோட நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய சைனா மற்றும் ரஷ்யா இந்த நாட்டுடைய கன்சைன்மெண்ட்ஸ் மூலியமாக தான் அதிகமாக உள்ள எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இதுல சில பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ முன்னாள் அதிகாரிகளையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. சில சீன நிறுவனங்களையும் விலைக்கு வாங்கி எந்த இடத்துலையுமே டவுட்டே வராமல் ஒரு பெரிய கார்கோ, அதில் வந்து மீன் இருக்கலாம், காய்கறிகள் இருக்கலாம். ஏன்னா ஈரான் பெரிய அளவுக்கான காய்கறிகள் உணவு அங்கே கிடையாது, எல்லாத்தையுமே அவங்க இம்போர்ட் தான் பண்ணுவாங்க. அந்த கன்சைன்மெண்ட்ஸில் பார்ட் பார்ட்டாக பார்ட் பார்ட்டாக உள்ளே கொண்டு போய் ஒரு கிட்டத்தட்ட இந்த ஆப்ரேஷன் அவங்க ஒரு அஞ்சு டு ஆறு வருடம் பிளான் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு எதிரியோடைய தலைநகரத்தில் அவங்களுடைய மிக முக்கியமான மிலிட்ரி பேஸுக்கு பக்கத்தில் ஒரு பேஸை கிரியேட் பண்ணுறது அப்படின்றது எனக்கு இப்போது இருக்கக்கூடிய சர்விலன்ஸ் சிசிடிவிலாம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்னே புரியல. ஸோ இந்த அளவுக்கு பண்ணுறாங்க. தேர்ட் கண்ட்ரி சப்போர்ட் நிச்சயமாக இருந்திருக்கு. குறிப்பாக அசர்பைஜான் மற்றும் சவுதி இவங்களுக்கு வந்து நிறைய இடத்துல ஸ்டேஜிங், ரீஃபியூலிங், இவங்களை உள்ளே கொண்டு போகிறது, கார்கோ உள்ளே கொண்டு போகிறது போன்ற பல விஷயங்களையும் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இவங்களோட கமாண்ட் ஸ்ட்ரக்சர், இவங்களுடைய ஸ்பெஷல் யூனிட்ஸ், இவங்களுடைய மொசாட், இவங்களுடைய இன்னொரு உளவமைப்பான ஷின்பெத், இவங்களுடைய இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ், இவங்களுடைய மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸ் மற்றும் இவங்களுடைய அரசியல் தலைமை, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இதை பண்ணுறாங்க. ஷைத்தத் தேர்ட்டீன் அப்படின்ற அந்த எலைட் ஃபோர்ஸஸ், அது ஒரு கோஸ்ட் ஃபோர்ஸ், யார் என்ன அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ மு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெரான் பைலட் அப்படின்ற போது ஒரு யூனிஃபார்மில் சின்னதாக ஒரு ஒரு பைலட்க்கு உண்டான அந்த ஒரு அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. இது கம்ப்ளீட்டாக கோஸ்ட். யார்கிட்ட கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இவங்க ஒன்பது நியூக்ளியர் சயின்டிஸ்ட் அவங்க பெட்ரூமில் துல்லியமாக இந்தந்த இடத்துல இருக்கிறாங்கன்றத பெட்ரூமை தொலை போட்டு ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை டு ரெண்டு அடிக்கு உண்டான ஒரு தொலையை உள்ளே போட்டு அதன் பிறகு நைட்டு ஒன்றரை மணிக்கு அவங்களை கொண்டு இருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு நம்மெல்லாம் உளவுத்துறைகள் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, ஒரு ஒரு நாடும் இன்னொரு நாடோட எப்படி போட்டு போடுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்மளுடைய அணுசக்தி விஞ்ஞானிகள், நம்மளுடைய பிரைவேட் டிஃபென்ஸ் பிளேயர்ஸ், அதோட தலைமை நிறுவன அதிகாரிகள், சிஇஓஸ், நம்மளோட டிஆர்டிஓடைய மிக முக்கியமான சயின்டிஸ்ட்டு, நம்மளுடைய உளவு அமைப்புகளுடைய இது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கணும். ஏன்னா ஒரு டெஸி தாமஸ் மேடம் போன்று இல்லை அப்துல் கலாம் ஐயா போன்று இந்த மாதிரி மாமனிதர்களெல்லாம் ஒரு ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு பத்து பேருக்கு நம்ம கிடைச்சா பெரிய விஷயம், எல்லாராலையும் ஆக முடியாது. அவங்கள பாதுகாக்கிறதுக்கு இதை நம்ம ஒரு பாடமாக எடுத்து ஃபுல் ப்ரூஃபான ஒரு மெத்தடை இந்தியா கொண்டு வர வேண்டிய கவச அட்ட கட்டாயம் இருக்குது. ஏன்னா சைனா நமக்கு எதிரி, பாகிஸ்தான் நமக்கு எதிரி, அமெரிக்காவுமே இந்தியா வள அளவுக்கு மீறி வளர்றத பிடிக்காது. ஸோ இந்த இடத்துல நமக்கு இங்கே ஒரு பெரிய பாடம் இருக்குது. மொசாட் ஈரானுடைய இரும்பு கோட்டைக்குள்ளே புகுந்து இது மாதிரி பண்ண முடியும் அப்படின்னா நம்மளதெல்லாம் ஜனநாயக நாடு, டேட்டாஸ் எல்லாம் ஓப்பனாக இருக்குது, ஃபோட்டோ சென்சிட்டிவிட்டி நம்ம யாருக்குமே கிடையாது. ஒரு ராணுவ வாகனம் கடந்து ரோட்டில் போனால் கூட அதை ஃபோட்டோ எடுத்து உடனடியாக சோஷியல் மீடியாவில் பதிவு செய்யக்கூடிய ஆட்கள் தான் நம்மளாக இன்றைக்கி மாறி இருக்கிறோம். ஸோ ரொம்ப ஒரு ஒரு ஷிவரிங்கான ஒரு இடத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னொரு ப்ரீஃபிங்கோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.